இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து kuwait சிட்டியில் இருக்கிற kuwait teacher society. இப்போ kuwait டீச்சர் சொசைட்டியில் வந்து ஒரு ப்ரோக்ராம் ஒன்று நடக்க போகுது இன்றைக்கி. நம்ம ஊரில் இருந்து முக்கியமான ஒருத்தர் நிகழ்ச்சிக்கு வர போகிறாரு. நீங்கள் 90ஸில் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தால் அதுலேயும் 8வது 9வது 10வது இந்த மாதிரியான கிளாஸில் படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இவர் பேரை கேட்டதும் ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இவர் யாருன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா? இவர் தான் திரு iraianbu IAS அவர்கள். இவர் தான் இன்றைக்கி இங்கே வரப்போகிறாரு. நான் ஸ்கூல் படிக்கும்போது பல பேர் படித்து பெரிய IAS officer ஆகணும்னு நினச்சதுக்கு இவர் தான் முக்கியமான காரணம். படித்து பெரிய ஆள் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல நோக்கத்தை வந்து பசங்களோட மனசில் விதைச்ச ஒரு முக்கியமான ஆள் இவர் வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும். அப்போல்லாம் இவரை பற்றி நிறைய நியூஸ் பேப்பரில் வரும், டிவி நியூஸில் வரும். கடைசியாக நம்ம தமிழ்நாட்டோட தலைமைச் செயலராக இருந்து ஓய்வு பெற்றிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு 90களில் ரஜினி, கமல் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான மனுஷங்களுக்கும் ரசிகர்கள் இருந்தாங்க. இவரோட நிகழ்ச்சி டிசம்பர் மாதத்துலேருந்து தள்ளி போயிட்டே இருக்குது. எப்படியோ இன்றைக்கி நிகழ்ச்சி நடக்குது. இன்றைக்கி எப்படியாவது இவரை பார்த்து பேசிடணுங்கிறதும் அவரோட புக்கில் ஒரு ஆட்டோகிராஃப் வாங்கணுங்கிறது தான் நோக்கம். முடியுதான்னு பார்ப்போம். நிகழ்ச்சி 5 மணிக்கு தான். பட் நாங்கள் சீக்கிரமாக வந்துட்டோம். அதான் ஹால் ஃபுல்லாக காலியாக இருக்குது. இப்போதைக்கு வந்து கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. இனிமேல் தான் கூட்டம் வரும்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்துறது ஜமால் முகமது கல்லூரி சேர்ந்த முன்னாள் மாணவர்களுடைய கூட்டமைப்பு. இந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்பு வந்து கண்டிப்பாக பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். இந்த ப்ரோக்ராமுக்கு kuwait இல் இருக்கிற ஒரு சில முக்கியமான பிஸ்னஸ் மேன்கள்லாம் வந்திருந்தாங்க. அவங்களும் கொஞ்சம் பேசியிருந்தாங்க. இப்போதைக்கு வந்து என்கிட்ட இருக்கிற கிளிப்பிங்ஸை வச்சு டிவிஎஸ் ஹைதர் குரூப்போட ஓனர் பேசினதும் iraianbu அவர்கள் பேசினதும் மட்டும் தொகுத்து போட்டிருக்கேன்.
அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு இந்த JMC நடத்துகிற இந்த நிகழ்ச்சியில் வந்திருக்கிற அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்முடைய இந்தியாவிலிருந்து வந்திருக்கிற நம்ம IAS officer iraianbu அவர்கள் சகோதரர், அவரை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் அவருக்காக வந்திருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். அவருடைய பேச்சை கேட்கலாம். அவருடைய அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா. தெரியலையா கடவுள் என்ன இருக்கிறான்னு சொல்லிட்டு அவனுக்கு ஏதாவது தண்டனையை கொடுக்க மாட்டான்னு நம்ம எல்லாருக்கும் மனசு வரலாம். ஆனா அந்த கடவுள் சொல்றான், 35வது அத்தியாயத்துல அல்பாத்திரில சொல்றான், 35 அந்த 45ல அந்த கடவுள் சொல்றான், நீ வந்து நினைக்காத, நான் வந்து செய்யற, அதாவது தப்பு செய்யறவனா நான் தண்டிச்சிருவேன், என்னால முடியும். உடனுக்குடன் தண்டிக்கிறா இருந்தா தப்பு செய்யாத மனிதன் ஒருத்தன் கூட இந்த உலகத்துல கிடையாது. தப்பு செய்யற அத்தனை பேரையும் நான் தண்டிக்கிறா இருந்தா, உடனுக்குடன் தண்டிக்கிறதா இருந்தா அவனை அவ்வளவு பேருமே இந்த உலகத்தை விட்டு நான் அனுப்பணும்னு சொன்னா இந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாம் ஒண்ணு ரெண்டு தப்பு சின்ன சின்ன தப்புகள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறான், பெரிய தப்பு செய்யறான், எல்லாம் தப்பு நடந்துட்டு தான் இருக்குது. அதுக்காக நான் வந்து எல்லாத்தையும் நான் தண்டிக்க நினைச்சிருச்சுன்னா இந்த உலகத்துல ஒரு மனிதன் மிஞ்ச மாட்டான்னு சொல்லிட்டு குர்ஆன்ல சொல்றான். இதை பார்க்கும்போது கண்டிப்பா ஒரு பிரச்சனை, அவன் ஏதாவது அவன் யாரு எவ்வளவு பெரிய பெரிய ஒருத்தன் 100 கொலை பண்றான், இல்ல 10 கொலை பண்றான், ஒரு கொலை பண்றான். இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கொலை பண்ணாலும் அவனுக்கு தூக்கு தான், 10 கொலை பண்ணாலும் ஒரு தூக்கு தான், 100 கொலையை ஒரே நேரத்துல பாம்பு வச்சு கொண்டாலும் அவனுக்கு ஒரு தூக்கு தான் கிடைக்குது. இதைத்தான் இறைவன் சொல்றான், நீ வந்து இந்த உலகத்துல ஒரு மன்னனாலேயோ ஒரு அரசனாலேயோ எவனாலேயும் இவ்வளவுதான் தண்டனை கொடுக்க முடியும். அவனுடைய உயிரை எடுத்தா முடிச்சு, இந்த உயிரை எடுத்தா அவனுடைய கதை முடிச்சு. ஆனால் என்னுடைய அரசாட்சியில எனக்கு பிறகு இந்த இறப்புக்கு பிறகு நான் ஒரு பெரிய ஒரு தண்டனை வச்சிருக்கிறேன். ஒரு கொலை பண்ணவனுக்கு ஒரு தூக்கு தான் இங்க கிடைக்குது. ஆனால் என்னுடைய இடத்துல 10 கொலை பண்ணா 10 தூக்கு அவனுக்கு இருக்குது, 100 கொலை பண்ணா 100 தூக்கு இருக்குது. அவனை திரும்ப திரும்ப உயிர்ப்பிச்சு உயிர்ப்பிச்சு அவனை நான் கொல்லுவாங்க. அப்ப தெரிஞ்சுக்கிறீங்க, அவன் தண்டனை பெருசா இந்த தண்டனை பெருசான்னு சொல்லிட்டு. அதனால இந்த தண்டனை தான் பெருசு நினைச்சிட்டு நிறைய பேர் ஒரு கொலைத்தனம் பண்ணிட்டு கண்டுபிடிக்காம எப்படியே போயிடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவனை ஏன்னா இந்த உலகத்தோடு தப்பிச்சிருக்கலாம், ஆனா அவன்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. இதை இறைவன் குர்ஆன்லையும் பைபிள்லையும் நம்முடைய பகவத்கீதையிலையும் சொல்றான். இன்ஷா அல்லாஹ் படிக்கிறவங்க படிக்க, அதான் நூலை படிக்க நான் சொல்றேன். என்ன நம்ம அற்ப
ஸோ நீங்கள் எல்லாமே ஆவலுடன் எதிர்பார்த்திருக்கின்ற நம்முடைய முனைவர், சிறப்பு விருந்தினர், முன்னாள் தலைமைச் செயலாளர், எழுத்தாளர், ஊக்கமூட்டும் பேச்சாளர், படிப்பாளி. படிப்பாளினா கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. 3 PhD, 3 PhD வாங்கியிருக்காரு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தீசிஸ். ஸோ 3 PhD வாங்கியிருக்காரு. 1963வது வருஷம் சேலம் மாவட்டம் காட்டூர் கிராமத்தில் பிறந்தவர். சாதாரண குடும்பம். மிகவும் அது படிச்சது அரசாங்க பள்ளியில் தான் படிச்சாங்க. இப்போ எப்படி அமைதியாக இருக்காரோ அப்படியே அமைதியாக தான் இருந்திருக்காங்க. இதில் ஒரு முத்தாய்ப்பாக சொல்ல போனால் அவங்க குடும்பத்தில் எல்லாமே படிச்சவங்க. அவருடைய அண்ணன் எத்தனை பேருக்கு தெரியும் எனக்கு தெரியல. திருப்புகழ், we Thiruppugazh, அவரும் IAS தான். திருப்புகழ் அவரும் IAS. அவங்க ரெண்டு பேரும் 2 மந்த் முன்னாடி சிங்கப்பூர்ல போய் ஸ்பீச் கொடுத்தாங்க. அவரும் IAS. So அது மட்டும் இல்லை, அவருடைய 2 சகோதரிகள், அவங்க 2 பேருமே பேராசிரியர்களாக பணியாற்றியவர்கள், பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ அவருடைய 3 அந்த முதுநிலை பட்டம் மட்டும் இல்லை, சாரி 3 முனைவர் பட்டம் மட்டும் இல்லை, 4 முதுநிலை பட்டம், அதுவும் சேர்ந்து மேலாண்மை பற்றியும் ஒரு போஸ்ட் கிராஜுவேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த படிப்பை தாண்டி ஆட்சிக்குழுல, அதாவது அந்த நம்முடைய IAS தேர்வுல வெற்றி பெற்று 1987ல 1988ல IAS தேர்வுல வெற்றி பெற்று நம்முடைய தமிழகத்தில் பணியாற்றினார். பல ஸ்டேட்ல பணியாற்றிருப்பாரு. பட் தமிழகத்தை பொறுத்தவரையும் பல மாவட்டங்களில் அவருடைய சாதனைகள் நிறைய இருந்துச்சு. இந்திய அளவில் 15வது இடத்துலையும், தமிழகத்தில் முதல் இடத்துலையும், ரொம்ப ரேர் இல்லையா, தமிழகத்தில் முதல் இடத்துலையும் இருந்தாங்க. ஸோ ஆட்சி பணியிலிருந்து கிட்டத்தட்ட 40வது வயசுல இருந்து 40 வயசு வரைக்கும் தன்னுடைய அரசாங்க பணிகளை மிகவும் தீவிரமாக, மிகவும் மிகவும் ஆர்வமாக இருந்தவர். 40 வயசுக்கு மேல இல்லை அவருடைய எழுத்து, அந்த எழுத்து மேல உள்ள அவருடைய தமிழ் மேல உள்ள பற்று பேர் பாருங்களேன், Irai anbu. இவர் எம்மதம்னு உங்களால கண்டுபிடிக்க முடியாது. இவர் இந்துவா கிறிஸ்டினா முஸ்லீமான்னு கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா எங்களுதுலேயே இறை மறை இருக்கு, அன்பு இருக்கு. அதே மாதிரி கிறிஸ்டின்ஸ்லையும் இறைங்கிற நினைப்பு இருக்கு, அன்பு இருக்கு. அதே மாதிரி இந்து வடிவத்திலையும் இறை இருக்கு, அன்பு இருக்கு. அதே போல திருப்புகழும் அதே பேர் தான். ஸோ அவருடைய சகோதரிகள் நேமும் மிக மிகவும் அழகான பேர்கள். ஸோ தமிழ் மேல அவர்களோட ஆர்வம் கிட்டத்தட்ட 153 புக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நான் வந்து அவருடைய ப்ரொஃபைல் ரெடி பண்ணும்போது படித்தேன். ஆனால் 165 புக்குன்னு இப்போ சொல்றாரு. ஒரு 3 மந்த்ஸ்ல 165 புக்கு அப்படின்னு அவர் எப்போ ப்ரொஃபைல் பண்ணாரோ, லாஸ்ட் பண்ணாரோ, அந்த ப்ரொஃபைல் டைம்ல இருந்து 165 65 புக்கு எழுதியிருக்காங்க. பல புக்கு இங்க இருக்கு, சிறிய புக்கு, பெரிய புக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு, பார்த்து பண்ணுங்க. அப்ப எழுத்துல 165 புக்கு எழுதியிருக்காங்கன்னு சொன்னோம்னா மேடை பேச்சில் கிட்டத்தட்ட 2000 மேடை பேச்சு, அது தொலைக்காட்சியிலும் சரி மேடையிலும் சரி. இது வேலை செய்து கொண்டே பண்ற நம்ம ஒரு வேலை கிடைச்சாலே அதிலே நம்ம ஒப்படைச்சிருக்கோம். நமக்கு குடும்பம் இருக்கு, குடும்பம் இருக்கு, குடும்பம் இருக்கு, குடும்பம் இருக்கு, வேலை இருக்கு, குடும்பம் இருக்கு. அதை தாண்டி சமூகத்தை வேலை செய்ய வரதே இல்லை. ஒரு 1/4 மணி நேரம் ஒரு நாளைக்கு 15 நிமிஷம் இந்த சமூகத்திற்காக செயல்படணும்னு சொன்னேன். அவர் பாருங்க எவ்வளவு பெரிய மகத்தான பணியில இருந்துகிட்டு அவருடைய எழுத்துக்கள்லாம் நம்ம படிச்சு பார்த்தோம்னா ஒவ்வொரு ஒவ்வொரு விதம். அவருடைய அனுபவங்கள் மட்டுமல்ல, அவர் பல நூல்கள் ஆங்கிலத்தில் இங்க லாஸ்ட் டைம் 2012 குவைத்துக்கு வரும்போது ஒரு புக் வாங்கிட்டு போயிருக்காங்க. அந்த புக்கை பத்தி எங்கள்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. அது மாதிரி கலீல் ஜிப்ரானுடைய புக்கு, சைனீஸ் பேரா சொல்லுவார் சார், ரொம்ப கடினமான பேரா இருக்கு, இந்திய பேர் சொல்லுங்க. அந்த அளவுக்கு அவருடைய ஞாபக சக்தி, அவருடைய எப்ப பேசினாலும் ஒரு வேர்டு சேர்ந்து வந்துடும். ஸோ அவருடைய புக்குகளை வந்து சில புக்கு இங்க பார்த்தேன், நானும் வச்சிருக்கேன் சில புக்கு. சிம்மாசன சீக்ரெட் அப்படின்ற புக்கும், இந்த போர் தொழில் பழகு அப்படின்ற புக்கு, ஏழாம் அறிவு, துரோகச் சுவடுகள், வைய தமிழ் நூல், இதுல உள்ள புக்கெல்லாம் வந்து முட்டாளையும் மேன்மைப்படுத்திடும். உங்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லையா, தலைவனாக இருந்தாலும் கூட தன்னை சுற்றி முட்டாள்கள் இருந்தால் தலைவன் முட்டாளாக தான் இருப்பான். அது அந்த 22ஆம் புலிகேசி படம் பார்க்கும்போது வடிவேலுடைய சொல்லுவோம். ஸோ ஒரு தலைவனாக இருந்தோம்னா அவனை சுற்றி அறிவாளிகள் இருக்கணும். அறிவாளிகள் இருக்கிற இடம் மட்டும்தான் அறிவுகள் அதிகமாக இன்னும் மேலும் அறிவு ஞானி ஆக முடியும். இதனாலதான் நம்முடைய தேடி தேடி இது மாதிரி ஒரு தகுதியான ஒரு அன்பான ஒரு பேச்சாளர் வந்து உங்களுக்கு வழங்கினதுல இந்த ஜமால் முகமது கல்லூரி முன்னாள் மாணவர்கள் மிகவும் மிகவும் சந்தோஷமா இருக்கு. ஒரு கூட்டத்தை கூட்டுறது அவ்வளோ ஈஸி இல்லை. அதே சமயத்துல ஃபுல் டைம் உட்காந்து பேசுறது. ஒரு எழுத்தாளர் பேச்சாளர் ஆவாரு, ஆனா ஒரு ஆட்சியாளர் எழுத்தாளராகவும் பேச்சாளர் ஆகுறது ரொம்ப கஷ்டம். இது ரொம்ப கஷ்டம். ஆட்சியாளர் எப்படி ஆக முடியும்? ரொம்ப கார்பரேட் லைஃப்ல வாழ்ந்திருப்பாங்க. ஸோ இது போல ஒரு மல்டி ஸ்கில்டு பர்சனை உங்களுக்கு அறிமுகம் பண்ணி வச்சதுல மிகவும் சந்தோஷமா இருக்கு. ஸோ இதோட உங்களை தருவோம்.
ஜமால் முகமது கல்லூரியின் மாணவர் சங்கம் நடத்துகின்ற இந்த 26வது ஆண்டு விழாவில் கலந்து கொள்வதற்காக வந்து மேடையிலே அமர்ந்து இங்கே உரையாற்றி இருக்கின்ற பெரியவர் திரு அபுபக்கர் அவர்களே, திரு ஹைதர் அலி அவர்களே, இங்கே தன்னுடைய சாதனைகளுக்காக விருது பெற்ற திரு நடராஜன் அவர்களே, திரு மீரா சாஹிப் அவர்களுடைய மகன் திரு அனீஃபா அவர்களே, திரு அயூப் கான் அவர்களே, ஜமால் முகமது கல்லூரியின் மாணவர் சங்கத்தின் தலைவர் உணர்ந்து மகத்தான பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த ஜமால் முகமது கல்லூரியினுடைய மாணவர் சங்கத்திற்காக நாம் அவர்கள் பார்க்க வேண்டும், படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நூல்களை கொண்டு வந்தேனே தவிர அது விற்பனைக்கல்ல என்றாலும் அதை நீங்கள் வெறுமனே வாங்கினால் வாசிக்க மாட்டீர்கள். ஏனென்றால் உலகத்தில் வெறுமனே தருகிற எதற்கும் மரியாதை இல்லை என்பதால் அதை நீங்கள் வாங்கினால் படிப்பீர்கள் என்பதற்காகத்தான் நண்பர் அமீர் அவர்கள் இதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். வாங்குங்கள், அந்த தொகையெல்லாம் ஜமால் முகமது கல்லூரியின் மாணவர் சங்கத்துக்கே போய் சேரட்டும். எனக்கு வெற்றியின் ரகசியம் என்கின்ற தலைப்பில் பேசுமாறு நண்பர் அமீர் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். நான் ஒன்றை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். யார் ஒருவர் உண்மையாக உழைத்து கடினமாக பணியாற்றி அயராது பாடுபட்டு தளராத உற்சாகத்துடன் சாயாத முயற்சியுடன் சரியான அர்ப்பணிப்புடன் உழைக்கிறார்களோ அவர்கள் பெறுகிற வெற்றி ரகசியமானது அல்ல. யார் குறுக்கு வழியில் அடுத்தவர்கள் கால்களை பிடித்து காக்கா பிடித்து காலை பிடித்து பிறகு வெற்றியை சந்திக்கிறார்களோ அவர்கள்தான் குறுக்கு வழியிலே வெற்றியை பெறுகிறவர்கள். அவர்களிடம் வேண்டுமானால் போய் கேட்டு பாருங்கள், ரகசியத்தை உங்களுக்கு சொல்வார்கள். உண்மையான முறையிலே வெற்றி பெறுகிறவர்களுடைய வெற்றி என்பது பகிரங்கமான வெற்றி. அது அனைவருக்கும் அறிந்திருக்கிற வெற்றி. அதிலே ரகசியம் ஏதும் இல்லை, வந்தனம் இல்லை, கமுக்கம் இல்லை. அதை அவர்கள் எல்லோருக்குமே பகிர்ந்து கொள்வதற்கு தயாராகத்தான் இருப்பார்கள். அந்த வெற்றிகளின் வழிகளை அவர்கள் விளக்க வேண்டியது இல்லை. அவர்கள் எப்படியெல்லாம் துயரப்பட்டார்கள், துன்பப்பட்டார்கள், வியர்வை சிந்தினார்கள், கண்ணீரை சிந்தினார்கள், ரத்தம் சுண்ட பாடுபட்டார்கள் என்பதை நாமே அறிவோம். அது ரகசியம் எதுவும் இல்லை. மூலப்பொருள் அல்ல, அது உபப்பொருள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது தானாக கிடைக்க வேண்டுமே தவிர அதுவே முக்கியமானதாக இருக்கக்கூடாது. எப்படி மரம் என்பது கனிகளுக்காகத்தான் இருக்கிறதோ, நிழல் தானாக கிடைக்கிறதோ, அதை போல எப்படி மலர் என்பது மனத்துக்காக இருக்கிறதோ, அது அசைந்து பார்க்கிற போது வண்டுகள் வந்து அதன் மீது அமர்கிறதோ, அதை போல நிகழ வேண்டியது. இதை நாம் உபப்பொருளாகத்தான் கொள்ள வேண்டுமே தவிர மூலப்பொருளாக கொள்ளக்கூடாது. ஆனால் இப்படி ரகசியமாக புகழை சேர்ப்பதற்காக அடுத்தவர்களிடம் காலை பிடித்து கையை பிடித்து சில பேர் தனிமையிலே அவமானப்பட்டு பகிரங்கமாக பெருமைப்பட்டுக் கொள்கிறவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் தங்கள் பெருமையை முகம் முழுவதும் அப்பிக் கொள்கிறார்கள் அள்ளி அள்ளி. அப்படிப்பட்டவர்களுடைய போலி ஒப்பனை, அருவருக்கத்தக்க ஒப்பனை அதிக நாள் தாக்கு பிடிப்பதில்லை. இவர்கள் தாங்கள் பெற்ற வெற்றி ரகசியமானது என்று நினைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் பெற்ற வெற்றியை பற்றி அனைவருக்கும் தெரியும். அது காட்டு தீ போல பரவி அவருடைய போலி ஒப்பனை களைந்து விடுவதை நாம் கண்ணெதிரே பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறோம். நான் சுற்றுலாத்துறையிலே இருந்தபோது என்னை சந்திப்பதற்காக சிலர் வருவார்கள். எனக்கு எப்படியாவது இந்த விருதை வாங்கி தாருங்கள் என்று அவர்கள் விண்ணப்பம் கொடுப்பார்கள். அப்போதெல்லாம் நான் நினைத்துக் கொள்வேன், விருது என்பது தானாகத்தானே கிடைக்க வேண்டும், தகுதி இருந்தால் கிடைக்குமே, ஏன் இதற்காக விண்ணப்பம் போடுகிறார்கள் என்று நான் நினைத்துக் கொள்வேன். இவர்கள் விருது பெறுவதற்காக ஒவ்வொரு அறையாக இவர்கள் செல்லுகிற இந்த நேரத்தில் ஒழுங்காக உழைத்திருந்தால் விருது தானாக கிடைத்திருக்குமே என்று கூட எண்ணுவது உண்டு. ஏனென்றால் சில பேர் உழைக்கிற நேரத்தை விட விருதுக்கு சிபாரிசுக்கான நேரத்திற்குத்தான் அதிக நேரத்தை செலவு செய்கிறார்கள் என்கின்ற காரணத்தினால் நான் அப்படி நினைப்பது. பரிசு பெற்றார்கள் என்பது தெரியுமா? யார் அமைதிக்காக 25 ஆண்டுகளுக்கு முன்னால் நோபல் பரிசு பெற்றார்கள் என்பது தெரியுமா? தெரியாது. ஏனென்றால் அவர்களின் பெயர்களை நாம் மறந்து விடுகிறோம்.
தற்சமயம் பெற்றவர்களுடைய பெயர்களை கூட நாம் உடனே சொல்ல முடியாது. போட்டித் தேர்வுகளுக்கு தயார் செய்கிறவர்களுக்கு வேண்டுமானால் தேர்வு எழுதுகிறவரை நினைவில் இருக்கும். அதற்கு பிறகு அவர்களும் வசதியாக மறந்து விடுவார்கள். இவர்களெல்லாம் மானுடத்திற்கு பங்காற்றியவர்கள், மகத்தான பங்களிப்பை செய்தவர்கள், மனிதர்கள் மனம் நோகாமல் இருப்பதற்காக உழைத்தவர்கள், மனிதர்கள் காயம்படக்கூடாது என்பதற்காக களிம்பு தடவியவர்கள். ஆனால் இவர்களை எல்லாம் நாம் மறந்து விடுகிறோம். ஆனால் மனித மனம் எப்போதுமே சுயநலத்தோடு இயங்குவதுதான். நாம் கல்லூரியிலே சேர்வதற்கு யார் விண்ணப்பம் வாங்கி தந்தார்களோ அவர்களை நினைவில் வைத்துக் கொள்வோம். நாம் பணியாற்றுவதற்காக யார் வழிகாட்டினார்களோ அவர்களை நினைவில் வைத்துக் கொள்வோம். யார் நமக்கு மேலே உயர்வதற்கான கதவுகளை அகலமாக திறந்து விட்டார்களோ அவர்களை நினைவில் வைத்துக் கொள்வோமே தவிர மற்றபடி தலைப்புச் செய்தியாக வருகின்ற பலவற்றை நாம் மறந்து விடுவோம். ஒன்று மட்டும் நாம் தெளிவாக புரிந்து கொள்வது அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் நாம் எதை வெற்றி என்று நினைக்கிறோம் என்பதுதான் முக்கியம். மானுடத்தின் நன்மைக்காக நாளெல்லாம் பாடுபடுவது அதுவே வெற்றியாக கருதப்படுமே தவிர தன்னுடைய சுயநலத்திற்காக யாரெல்லாம் உழைக்கிறார்களோ அது வெற்றியாக கருதப்படாது. வரலாற்றை பார்த்தால் எப்போதுமே வெற்றி பெற்றவர்களின் தரப்பிலிருந்துதான் அது எழுதப்படுகிறது என்பதை பார்க்கிறோம். தோல்வியுற்றவர்களின் தரப்பிலிருந்து ஒரு குரல் கூட எழப்படுவது இல்லை. ஏனென்றால் வெற்றி என்பது அனைத்தையுமே கரைக்கிற அமிர்தமாக இருந்து விடுகிறது. அதனால் வெற்றி பெற்றவர்களின் தரப்பில் எழுதப்படுவதனால் மிகைப்படுத்தியும் இட்டுக்கட்டியும் ஜோடித்தும் அவை எழுதப்படுகின்றன. அந்த வரலாற்றை நாம் வாசிக்கின்ற போது யார் வெற்றியாளர்கள் என்கின்ற சந்தேகம் நமக்கு நிச்சயம் வரும். யாரெல்லாம் உண்மையான தகுதிகளுடன் நியாயமான காரணத்திற்காக நேர்மையாக போராடினார்களோ அவர்கள் தோற்று போனாலும் வெற்றி பெற்றவர்களாகத்தான் கருதப்படுவார்கள். விடுதலை அடைய வேண்டும், வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக அமெரிக்காவிலே மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியவர் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர். அவர் குண்டடிப்பட்டு இறந்து போயிருந்தால் என்றாவது ஒரு நாள் அவர் கனவு கண்டதைப் போல ஆப்பிரிக்க மக்களும் ஐரோப்பிய மக்களும் அமெரிக்க மக்களும் அவருடைய நிறத்திற்காக வேறுபடுத்தப்படாமல் திறமைகளுக்காக மட்டுமே வேறுபடுத்தப்படுகிற ஒரு நாள் வரும் என்கின்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. ஒன்று மட்டும் தெளிவாக இருக்கிறது, சுயநலத்திற்காக யார் எந்த வெற்றியை பெற்றாலும் அதை நாம் கணக்கில் எடுத்துக் கொள்வதே இல்லை. சிலரை பார்க்கலாம், யாரை பார்த்தாலும் இவர்களை எப்படி பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைப்பார்கள். அவர்களை பார்த்து நீங்கள் முகமன் கூறினால் கூட அடுத்த நிமிடமே இவர்கள் எதற்காவது பயன்படுவார்களா என்று சிந்திப்பார்கள். இன்னும் சிலர் இருக்கிறார்கள், இரவிலே படுக்க போகும்போது இன்று தப்பித்தவறி யாருக்காவது நாம் நன்மை செய்திருக்கிறோமா என்று அவர்கள் கணக்கு போட்டு நன்மை செய்திருந்தால் நாளையிலிருந்து அதையும் நாம் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் இந்த உலகத்திலே இருக்கிறார். ஆனால் உலகத்தில் எத்தனையோ பேர் நல்ல நோக்கத்திற்காக நல்ல சிந்தனையுடன் எதையும் எதிர்பார்க்காமல் யாரும் பாராட்ட வேண்டும் என்று கூட நினைக்காமல் உழைத்து உழைத்து மானுடத்தின் விடுதலைக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அந்த யுத்தத்தை கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். அலெக்சாண்டருக்கும் போரஸுக்கும் போர் நடப்பதாக அறிவிப்பு செய்து கொண்டார்கள். போரஸ் ஜீலம் நதியின் மறுபக்கத்திலே தன்னுடைய வீரர்களுடன் நின்று கொண்டிருக்கிறார். எதிரே அலெக்சாண்டர் தன்னுடைய வீரர்களுடன் இருக்கிறார். ஜீலம் நதி நிறைந்து வழிந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. சுழித்து வளைந்து ஓடிக்கொண்டிருக்கிற ஜீலத்தினால் அவர்கள் கரைகளை கடைத்து இருவரும் மோதிக்கொள்ள முடியவில்லை. தினமும் அவர்கள் அங்கேயே நின்று குரல் எழுப்புவார்கள். ஒரு நாள் அலெக்சாண்டர் அந்த ஜீலம் நதியின் உச்சி பகுதியிலே சென்று அங்கே தண்ணீர் குறைவாக இருந்தால் படைகளை எல்லாம் அதன் வழியாக வர வைத்து பின்னாலிருந்து தாக்கி போரஸின் மகனை கொன்று விடுகிறார். போரஸையும் கைப்பற்றி விடுகிறார். அப்போது போரஸை பார்த்து அலெக்சாண்டர் கேட்ட கேள்வி ஒரே கேள்விதான், நீ எப்படி நடத்த வேண்டும் என்று விரும்புகிறாய்? போரஸின் வீரத்தை கண்டு அலெக்சாண்டரை வியந்து போய் கேட்கிறார், நீ எப்படி நடத்தப்பட வேண்டும் என்று விரும்புகிறாய்? நான் ஒரு மன்னனை போல நடத்தப்பட வேண்டும் என்று விரும்புகிறேன் என்கின்ற பதிலை போரஸ் சொன்னார். அத்தகைய துணிச்சலான பதிலை கேட்டு அலெக்சாண்டர் அவருடைய அந்த மொத்த நாட்டையும் போரசுக்கே திருப்பி கொடுத்து விடுகிறார். இதுதான் வின் வின் சூழல், வெற்றி வெற்றி என்று நாம் சொல்லுகிற ஒரு மேலாண்மை கருத்து. வெற்றியை நாம் பெற வேண்டும் என்று நினைப்பதற்கு முன்னால் தயவு செய்து நம்முடைய வெற்றியை அடுத்தவர்கள் தீர்மானிக்கும்படி வைத்து விடாதீர்கள். பல நேரங்களில் மற்றவர்கள் எதை வெற்றி என்று நினைக்கிறார்களோ அதை அடைவதற்காக நாம் நம் திறமையை நிரூபிக்க நினைப்பதற்காக அவர்களோடு போட்டி போட்டு நம்முடைய வாழ்க்கையே இழந்து விடுகிறோம். நாம் பலரை பார்க்கலாம், பணத்தின் பின்னால் ஓடியும் புகழின் பின்னால் ஓடியும் காலம் வரை எதையும் அனுபவிக்காமல், அமர்ந்து சிந்திக்காமல், மகிழ்ச்சி அடையாமல், ஒரு நிமிடம் கூட இளைப்பாறாமல் அவர்கள் அவற்றையெல்லாம் அடைந்த பிறகுதான் இவையெல்லாம் வெறுமையானது என்று நினைப்பார்கள். இழந்த நொடிகளை எல்லாம் நினைத்து நினைத்து அவர்கள் வருத்தப்படுவார்கள் என்பதை. விஷச்செடிகளை இரண்டு ஆடுகள் மேய்ந்து விடுகின்றன. அந்த ஆடுகள் இன்னும் சிறிது நேரத்தில் இறந்துவிடும். அதை வளர்க்கிற அந்த விவசாயிக்கு மிகுந்த வருத்தம். அவன் ஏழை. இந்த ஆடுகளுக்கு மாற்று மருந்து கொடுத்து சில மணி நேரம் தாக்கு பிடிக்கும்படி செய்து சந்தையிலே கொண்டு போய் விற்றுவிடலாம் என்று ஒரு தரகர் யோசனை சொல்லுகிறார். மாற்று மருந்து கொடுத்து சந்தைக்கு எடுத்துச் செல்கிறார். அந்த சந்தையிலே ஆடுகளை வாங்குவதற்காக இன்னும் பரிதாபமான ஒரு விவசாயி வருகிறார். அவர் அந்த ஆடுகளை பணம் கொடுத்து இனிமேல் என்னுடைய குடும்பம் பிழைத்துக் கொள்ளும் என்று சொல்லி வாங்கி கொண்டு போகிறார். ஒரு நிமிடத்தில் அந்த ஆடுகளை வாங்காதே என்று சொல்லலாம் என்று கூட இந்த விவசாயிக்கு மனம் வருகிறது. ஆனால் தரகர் தடுத்து நிறுத்தி விடுகிறார். இவரால் ஏதும் செய்ய முடியவில்லை. அந்த ஆடுகளை அவர் வாங்கி கொண்டு போனதும் அருகிலே இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு போய் உண்டியலிலே கொஞ்சம் பணத்தை போட்டு அந்த ஆடுகள் எப்படியாவது பிழைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார். ஏனென்றால் வெற்றி என்பது குற்ற உணர்வை ஏற்படுத்தக்கூடிய வெற்றியாக ஒருபோதும் இருக்கக்கூடாது என்பதை உணர்த்துவதற்காக. வரலாற்றிலே சிலர் வெற்றி பெற்றார்கள், ஆனால் அந்த வெற்றியின் மகிழ்ச்சியை அடைய முடியாமல் போய்விட்டது. பைரிக் விக்டரி என்கிற பதத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். பைரஸ் என்கிற ஒரு மன்னன் இருந்தான். அவன் ரோமானியர்களோடு மோதினான். கிமு 279ஆம் ஆண்டு ஆஸ்கலம் என்கிற இடத்தில் அவனுக்கும் ரோமானியர்களுக்கும் சண்டை வந்தது. அதில் பைரஸ் வெற்றி பெற்று விட்டான். ஆனால் பயங்கரமான இழப்புகளுடன் அத்தனை இழப்புகளை அவன் அடைந்த பிறகு ஆற அமர்ந்து பார்த்து அவனால் மகிழ்ச்சி அடையவே முடியவில்லை. ஏனென்றால் அவனுடைய வெற்றியும் தோல்விக்கு சமமாக இருந்தது. நீங்கள் நெப்போலியனுடைய வரலாற்றை படித்திருப்பீர்கள். அவன் ரஷ்யாவின் மீது போர் எடுத்து போகிறான். அப்போது அவனுடைய தளபதிகள் எல்லாம் சொல்கிறார்கள், தயவு செய்து ரஷ்யாவின் மீது போரிட செல்ல வேண்டாம், நாம் தோற்று போவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கின்றன. வரிசையாக பெற்ற வெற்றிகளின் எக்காலிப்பில் அவன் நாம் வெற்றி பெற்று விடுவோம், நிச்சயம், நீங்கள் அமைதியாக இருங்கள், இப்படித்தான் சொல்வீர்கள் என்று ரஷ்யாவின் மீது போரிடப் போகிறான். அப்போது ரஷ்யர்கள் காய்ந்த மண் உக்தி என்கிற ஒரு உத்தியை பயன்படுத்தினார்கள். ஸ்கார்ச்டு எர்த் டெக்னாலஜி என்ற டெக்னிக் என்பது அதன் பெயர். நெப்போலியனுடைய படைகள் உள்ளே நுழைகின்றன. உள்ளே நுழைய நுழைய ரஷ்யர்கள் பின்வாங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். வீடுகளை எரித்து விட்டார்கள், வயல்களை எரித்து விட்டார்கள், ஆடு மாடுகளை காலி செய்து கொண்டு பின்னே சென்று கொண்டே இருக்கிறார்கள். நமக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை, நாம் வென்று விடுவோம் என்று தைரியமாக வெகுவாக உள்ளே சென்று விடுகிறார் நெப்போலியன். ஆனால் மக்களோ காலி செய்து கொண்டு போனதால் அவருடைய குதிரைகளுக்கு தீவனம் இல்லை, வீரர்களுக்கு உணவு இல்லை, மடிந்து மடிந்து விடுகிறார்கள். நோஞ்சான் குதிரைகளாக ஆகி குதிரைகள் செத்து விடுவதை கண்ணெதிரே பார்க்கிறான். வீரர்கள் அனைவருமே பசியினாலும் பட்டியினாலும் துன்பம் பெறுகிறார்கள். இறுதியிலே தோல்வியுடனும் ஒரு சில குதிரைகளோடும் ஒரு சில வீரர்களோடும் நெப்போலியன் திரும்பினான். அவனுடைய அந்த தோல்விதான் அவனுடைய மகத்தான வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்தது. எனவே நாம் வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கிற போது அடுத்து வருகிறது வெற்றியாக இருக்க வேண்டும் என்றால் அமைதியாக யோசிக்க வேண்டும், ஆணவப்பட. முதலில் பெறுகிற தோல்விகள் முக்கியமல்ல, இறுதியில் பெறுகிற வெற்றிதான் முக்கியம் என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் சின்ன சின்ன போர்களிலே தோற்கலாம், ஆனால் சரப்போர்களிலே வெல்ல வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படித்தான் ஒரு சம்பவம் நடந்தது. 1971ஆம் ஆண்டு முகமது அலிக்கும் ஜோ பிரேசியர் என்பவருக்கும் குத்துச்சண்டை போட்டி நடந்தது. அதிலே முகமது அலி தோற்று போனார். ஆனால் அவர் தோல்வியை தாங்கிக் கொள்ள விரும்பவில்லை. மறுபடியும் ஜோ பிரேசியரை குத்துச்சண்டைக்கு அழைத்தார். இரண்டாவது போட்டி 1974ஆம் ஆண்டு நடந்தது. அந்த போட்டியில் முகமது அலி வென்றார். சரி, மூன்றாம் போட்டி ஒன்று வைத்துக் கொள்வோம் என்று ஜோ பிரேசியர் அழைத்தார். 1975ஆம் ஆண்டு அந்த மூன்றாவது போட்டி நடந்தது. அந்த போட்டியில் 14 சுற்றுகளில் முகமது அலி ஜோ பிரேசியரை வீழ்த்தினார். மேற்கொண்டு போட்டி நடக்க வேண்டாம், ஜோ பிரேசியருடைய உடல் கவலைக்கிடமாக இருக்கிறது என்று அங்கே நடுவராக இருந்தவர் தெரிவித்ததன் காரணமாக போட்டி கைவிடப்பட்டது.
இருவரும் நண்பர்களானார்கள். இதை கூறுவதற்கு காரணம், முதலில் நாம் தோல்வியடைந்தால் சுருங்கி சுணங்கி முடங்கி அடங்கி விட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் தொடர்ந்து போராடினால், நம்மிடம் இருக்கிற நம்பிக்கையை இன்னும் மேலெழுப்பினால், நம்மிடம் இருக்கிற உற்சாகத்தை திரட்டினால், ஊக்கத்தை எல்லாம் கொண்டு வந்து சேர்த்தால் வெற்றி பெற்று விடுவோம் என்பதை நாம் மனத்திலே நினைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் முகமது அலி அந்த குத்துச்சண்டையிலே வெற்றி பெற்றதற்காக உலகத்தால் பாராட்டப்படவில்லை. அவர் வியட்நாமிலே நடக்கிற யுத்தத்திற்காக போரிடச் செல்ல வேண்டும் என்று அமெரிக்க அரசாங்கம் நிர்பந்தித்த போது மாட்டேன், ஏனென்றால் என்னை நிறத்தின் அடிப்படையில் வேறுபடுத்தியவர்கள் வியட்காங்கை சேர்ந்தவர்கள் அல்ல, அவர்கள் அமெரிக்கர்கள் தான் அப்படி செய்தார்கள், எனவே நான் போரிடச் செல்ல மாட்டேன் என்று சொன்னார். அவரிடம் இருந்த பதக்கங்களும் பட்டங்களும் உருவப்பட்டன. குத்துச்சண்டை போட்டியில் அவர் கலந்து கொள்ளக்கூடாது என்கின்ற நிபந்தனை கூட விதிக்கப்பட்டது. ஆனால் முகமது அலி அதை பற்றி பொருட்படுத்தவே இல்லை. அதனால்தான் அவரை அந்த மனித உரிமை ஆர்வலர்கள் இன்றும் போற்றி பாராட்டி வருகிறார்கள். நோக்கம் முக்கியம். நாம் பெறுகிற வெற்றி என்பது நம்முடைய திறமைகளால் மட்டும் தீர்மானிக்கப்படுவதில்லை. நம்முடைய நோக்கத்திற்காகவும் நாம் கொண்ட கொள்கைகளுக்காகவும் நாம் வைத்திருக்கிற லட்சியத்திற்காகவும் தான் அது தீர்மானிக்கப்படுகிறது என்பதை நான் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகின்றேன்.
ப்ரோக்ராம் முடியும் போது ரொம்பவே கூட்டம் அதிகமாக தான் இருந்தது. ஆரம்பத்துலேயே நம்ம சொன்ன மாதிரி அவரை பக்கத்தில் போய் பார்த்துட்டு அவர்கிட்ட ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு பேசிவிட்டு அவரோட ஆட்டோகிராஃப் ஒன்று வாங்கிட்டு கிளம்பிட்டோம்.